ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜிக்கி பேசுகிறேன். JK உலக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய வீடியோவை பார்த்து அதை ரசித்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கம். மற்றபடி இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு விஷயம் பார்த்தேன், யூடியூப்பில் தான் பார்த்தேன். அதை பற்றி பேசலான்னு உங்கள்கிட்ட. ஒன்றும் இல்லை, அது காமராஜர் ரொம்ப பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இன்றைய ஜென்ரேஷனுக்கு வேணால் அவர் தெரியாமல் இருக்கலாம், ஸ்கூல் மூலியமாக தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து ஒரு டைம் தெரிஞ்சவங்களுக்காக இதை சொல்கிறேன் நான். எம்ஜிஆர் அவர் என்ன பண்ணுவாரா, எல்லா இடங்களுக்கும் போய் இந்த மாதிரி இது அவர் பெரிய பெரிய இதுங்களுக்கெல்லாம் போவார், மந்திரிகளை பார்ப்பார், அங்கே பார்ப்பார், இங்கே பார்ப்பார் இல்லையா? அவங்களுக்கு தெரிஞ்ச மினிஸ்டர்கள்லாம் இருப்பாங்க, எல்லோரும் இருப்பாங்கல்ல. அவங்கக்கிட்ட போய் யாரை பார்த்தாலும் நீங்கள் வீட்டுக்கு விருந்துக்கு வாங்கன்னு கூப்பிட்டுருவாராம். அப்போது யார்? எம்ஜிஆர். அப்போது அது மாதிரி ஒரு தடவை காமராஜர் ஐயாவை பார்க்கும்போது வீட்டுக்கு வாங்க விருந்துக்குன்னு இருக்கார். வரேன்னு சொல்லியிருக்கார். ஆனால் அவர் கடைசி வரைக்கும் போகவே இல்லை போல். யார்? காமராஜர் ஐயா. மீண்டும் ஒரு முறை எம்ஜிஆர் அவரை இங்கே ஒரு ஃபங்க்ஷனில் பார்க்கும்போது கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், நீங்கள் வீட்டுக்கு விருந்துக்கு வரமாட்டேங்கிறீங்க, என்ன சாப்பாடு தானே அப்படின்னு சொல்லி ஏதோ கேட்டிருக்காரு. அதுக்கு அவர், ஐயா தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்கள் வீட்டுக்கு நான் கேள்விப்பட்டிருக்கேன், உங்கள் வீட்டில் வந்து விருந்தெல்லாம் பயங்கர தடபுடலாக இருக்கும்னு எல்லோரும் சொல்லியிருக்காங்க, நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்படிப்பட்ட விருந்தை நான் சாப்பிடணுன்னா மக்கள் அனைவரும் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்காங்க. இந்த நிலையில் நான் மட்டும் அங்கே வந்து உட்காந்து உங்கள் விருந்தை சாப்பிட்டேன்னா அது நல்லா இருக்குமா? அதுக்காக தான் நான் வரலை. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு மக்களுக்கு ஒரு விடிவு காலம் வரும், நான் வருவேன் உங்கள் வீட்டுக்குன்னு சொல்லியிருக்கார். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் இல்லையா? அது மாதிரி மனிதர்கள் அவங்களாம் மனிதராக இன்றைக்கி நினைக்கிறோம். ஆக்சுவலி ஒரு நார்மல் மனிதர்கள் வந்து மனித நேயத்துடன் இப்படித்தான் இருக்க வேண்டும். ஆனால் இப்பொழுது அப்படியெல்லாம் இல்லை. அதனால் நம்ம அதிசயமாக இப்பொழுது அது தெரிகிறது நமக்கு. அது அந்த நன்றி உணர்வை பாருங்கள் எப்படி என்று. மக்களுக்கு இப்படியெல்லாம் இன்றைக்கு ஆட்கள் இருந்தால் மக்கள் எப்படியெல்லாம் செழிப்பாக எப்படி இருப்பார்கள் என்று யோசித்து இதை உங்களிடம் சொல்லத்தான் நான் வந்தேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.